என்ன பண்ணுறா மீனா? ம் அப்படியே கழனி காட்டிலே நடந்து போங்க, போகலாம். கலக்காய் செடிக்கு தான் போகிற.
என்னண்ணா வீடியோ எடுத்து போறா?
சும்மா வீட்டுக்கு போகலாம் தான். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. அது கலக்கா வாடா கொய்யால. என்னது அது? லூசே, அதெல்லாம் காராமணி. வா தெரிஞ்சா வர்றா வர்றா
ஹாய் காய்ஸ், நம்ம ஊர் ஏரி பார்க்க வந்திருக்கணும்.
ஓடி மீன்ட்டுக்கிறா. மீன் ஏறத பாரு, மீன் ஏறத பாரு. ஜில்லுன்னே இல்லையடா தண்ணி, சூடாகிற மாதிரி இது. இதில் நடந்து போவோமா?
ஆ
பை நல்லா தான்
படக்குன்னு உள்ளே இறங்கிச்சுன்னா
சென்ட்ரா நல்லா இல்லை. இதில் போகலாம்.
தலை முள்ளு முள்ளா
தாதிய ஓரமா முள்ளு இருக்கு போது பார்த்து.
என் மகனாண்டி பேராண்டி செத்துற போறோம்.
மயிறு ஜில்லுன்னு இருக்குது.
ஜில்லுனே இல்லைடா தண்ணி.
ஆ இங்கே ஒன்றா ஜில்லுன்னு இருக்குதுண்ணா, அங்கே வண்டி பிரச்சனை.
ஆ இப்போ லைட்டாக கூலிங் ஆகுதுப்பா காலை.
ஆனால் இங்கே ஏதோ ஜில்லுன்னு இருக்குது.
நான் போட முடியல, எதுவுமே பார்க்க மாட்டேங்குமா.
துளசி.
ஏய் இங்க வந்து பாரு.
ஏய் கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாது, நான் வீடியோ எடுத்துன்னுக்கிறேன், அப்புறம் நான் பேசுவேன்.
ஓய் இவ்வளோ வேகம் பாரு, பருவல் தான் மயிறு குடிச்சிருச்சு.
போதும், என்ன ஓடுது போகிற அப்படியே.
தனி பயங்கரமா போகுது.
செருப்பு செருப்பு கையில் எடு, கையில் எடு. இப்போ தான் வாங்கின்னு வந்தேன்.
போலாமா?
ஓரம்போ ஓரம்போ ஓரம்போ.
எவ்வளோண்ணா செருப்பு?
இரநூத்தி இருபது ரூபா.
அவங்க பாரு எவ்வளோ பெரிய மீன் செருப்பா எவ்வளோ பெரிய.
மீன் முட்டை போட்டுக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோடிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோடி விழுந்துட்டுருக்கு.
இன்னும் ஃபுல்லாக விழல, இன்னும் ஒரு நாலஞ்சு லைன் அப்படியே தான் இருக்குது. இது வந்து ஏலம் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து தண்ணி மீன் வெளியே போகக்கூடாதுன்றதுக்காண்டி வலை அடிச்சிருக்காங்க. என்ன ப்ரோ மீன் வருதா?
சாதி கோடி கட்டலாமா?
கோடி கட்ட போகிற ஏற்கனவே கட்டு தாங்கிறாங்க.
யோ, இதெல்லாம் பேசுனா அதோ பாருண்ணா, அதாண்ட பக்கம் என் கை விடுறோம். கீழே கீழே வாடா.
இந்த கல்லில் வந்து என்னமோ எழுதியிருக்கு, என்னன்னு தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தெரிஞ்சவங்க படித்து ஏதாச்சும் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்க. என்ன பண்ணுற ப்ரோ? உங்கள் அப்பா பார்க்க போகிறாரு இந்த வீடியோவை, பொழக்க போகிறாரு உன்னை.
மூணு வந்து
பேக்குங்க மாதிரி ஆடி கிடக்குறானு.
மாதிரி மாடு விடுவாங்க. மக்களே ஓடி போகுது மக்களே.
கம்முனிரா, பட்டாம்பூச்சி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா தெத்தி விட்டேன். இந்த பாபுரு பெஞ்சு ஃபுல்லாகிட்டுக்குது. இது நம்ம ஃப்ரெண்டு தான் அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது.
செண்டை போடும்
தண்ணி பிடிச்சிருச்சான் வயலில்.
சம்பவம் இதான். போட்லாம் தண்ணி.